வணக்கம். நாங்கள் இன்றைக்கி nanducurry தான் வைக்க போகிறோம். nanducurry பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய வித்தியாசமான முறைகளில் வைக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வைக்க போகிறது யாழ்ப்பாணத்து முறையில் எப்படி வைக்கிறதோ அப்படித்தான் வைக்க போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புட்டோட சோறோட எல்லாம் சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த கறி வைக்கிறதுக்கு நான் ஒரு முக்கால் கிலோ அளவான நண்டெடுத்து சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் இன்றைக்கி நல்ல குழம்பாக வைக்க போகிறேன். இல்லை பாருங்க, இப்படி ஒரு நான் கொஞ்சம் பிரட்டல் தன்மைக்கு தான் வச்செடுக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் இதை கொஞ்சம் குழம்பு தன்மையாக எடுத்துக்கொள்ளலாம். நான் நல்லா வத்த விட்டு பிரட்டலாக தான் எடுக்க போகிறேன். இப்போ எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதுக்கு சட்டியை சூடாக விட்டுட்டு இதுக்கு நான் அன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்து வச்சு கொள்ள போகிறேன். உங்களோட நல்லெண்ணெய் இருந்ததுன்னு சொன்னால் நல்லெண்ணெய் சேர்த்து வச்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவான நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் சூடான உடனே இதில் ஒரு காத்தேக்கரண்டி அளவான கடுகை போட்டு வடிக்க விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இந்த கடுகு வடிக்கட்டும். இதோட பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். பெருஞ்சீரகம் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன். இதோட நாங்கள் இனி சேர்க்க போகிறது வெங்காயம். வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பாருங்க இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். இதை சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் உங்களோட வெங்காயத்தின் அளவு உங்களுக்கு விருப்பமான மாதிரி கூட்டி குறைச்சி தேவைக்கேற்ப பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்க. இதில் நீங்கள் இந்த பெரிய வெங்காயம் சேர்க்கிறத விட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னு சொன்னால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்கோ. அது சேர்க்க இன்னும் அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். என்னட்ட இல்லை, நான் அதால் இதை சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்து ஓரளவு வதங்கி வர அளவுக்கு வதக்கி கொள்ளுவோம். இது ஓரளவு வதங்கி வேலைக்க இப்போ ஒரு கட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் இந்த நண்டு கறிக்கு முக்கியமாக சேர்க்க வேண்டியது வெந்தயம். பாருங்கள், வெந்தயம் ஒரு அரை தேக்கரண்டி அளவு வெந்தயம் சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இதெல்லாம் சேர்த்து ஓரளவு வதங்கி வரட்டும். இன்றைக்கு நாங்கள் இதுக்கு தக்காளி பழம் எதுவும் சேர்க்கிறே இல்லை. தக்காளி பழம் சேர்க்காம தான் செய்து கொள்ள போகிறோம். இப்போ பாருங்க, ஓரளவு வதங்கி வருது. இந்த நேரம் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுங்கோ. பாருங்க, நான் இன்றைக்கி ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து நடுவால் கீறி வச்சுருக்கிறேன். இப்படி தான் சேர்த்துருக்கிறேன். அதோட உள்ளி உள்ளி எடுத்து சும்மா நசிச்சு தான் வச்சுருக்கிறேன். வெட்டி சேர்க்கையில் நசித்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து இந்த உள்ளின்ற பச்சைத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு ஒருக்கா வதக்கி கொள்ளுவோம். இனி கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ இந்த நேரத்தில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோலை சீவிட்டு எடுத்து அதுவும் நல்ல வடிவாக நசித்து வச்சுருக்கிறேன். இதுக்கு நசித்து சேர்க்க இன்னும் நல்லா இருக்கும். அதால் இன்றைக்கி நசித்து சேர்த்துருக்குறேன். இப்போ அந்த இஞ்சியையும் நசித்து வச்சுருக்கிற இஞ்சியையும் சேர்த்துக்கொள்ளுவோம்.
இதையும் சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி இந்த பச்சைத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு ஒருக்கா வதக்கி கொள்ளணும். இப்போ பாருங்க, எல்லாம் சேர்ந்து ஓரளவு வதங்கி வந்துட்டு இதில் நீங்கள் ஒன்றும் ஆக முருகிற அளவுக்கு வதக்க தேவையில்லை. எல்லாம் எல்லாத்திനും பச்சைத்தன்மையும் போய் பாருங்க வதங்கி வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதோட எல்லாம் கழுவி வச்சிருக்கிற அந்த நண்டை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் இந்த நண்டை சேர்த்துட்டு உடனே தண்ணி எதுவும் சேர்க்க போகிறோம். அதால் நீங்கள் வெங்காயம் மிளகாய் இப்படி ஒரு பதத்தில் எடுத்தீங்கன்னா தான் அந்த நண்டை நாங்கள் சேர்த்த அப்புறம் அது இன்னும் கொஞ்சம் எரியாத தன்மைக்கு இருக்கும். இப்போ எல்லா நண்டையும் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். நண்டு நண்டு கால் எல்லாம் சேர்த்துக்கொள்வோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி ஒருக்கா வச்சு பாருங்க, அப்போ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் இதெல்லாம் நண்டெல்லாம் சேர்த்துட்டு இதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த நேரத்தில் கட்டாயம் மஞ்சத்தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை தேக்கரண்டி அளவான மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான உப்பு கல் உப்பு சேர்த்துக்கொள்கிறோம். தேவையான உப்பையும் சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்துட்டோம். இனி இப்போ நாங்கள் தண்ணி புளி எதுவும் உப்பை சேர்க்க போகிற இல்லை. இப்போ இதை எல்லாம் கலந்துட்டு இதுக்கு ஒரு மூடியை போட்டு கொஞ்ச நேரம் இதில் இருக்கிற அந்த ஈரலிப்பு தன்மையில் கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு கொஞ்ச நேரம் விட்டுக்கொள்வோம். அடி பிடிக்க விடாதீங்க. ஒரு கொஞ்ச நேரம் மூடியை போட்டு விட்டுக்கொள்ளணும். இப்படியே கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும். இப்போ கொஞ்ச நேரம் விட்டுருந்தேன் நான். இப்போ திறந்து பாருப்போம். பாருங்க, கொஞ்சம் அந்த அந்த நண்டில் இருக்கிற அந்த தண்ணி தன்மை எல்லாம் வந்து கொஞ்சம் அவிஞ்சு வந்திருக்குது. இப்போ இந்த நேரத்தில் பழப்புளி சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஏற்கனவே தண்ணியில் ஒரு சின்ன துண்டு பழப்புளி எடுத்து ஊற விட்டுருந்தேன் நான். இந்த பழப்புளி உங்களை டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இந்தளவு நல்ல புளியாக இருக்கும், அதால் இந்தளவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு நீங்கள் அவிய விடுற உங்களோட குழம்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வேணுமெண்டா தண்ணியில் விட்டு அவிய விட்டுக்கொள்ளலாம். நான் பாருங்கள், தேங்காய் பால் ரெண்டாம் மூன்றாம் பால் அந்த கப்பிப்பால் அதை எடுத்து விட்டுக்கொள்கிறேன். முதலாம் பால் நல்லா தடிப்பான பால் விடையில்லை, அந்த கடைசியாக வர அந்த பால்களை தான் விட்டு அவிய விட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இதுக்கு பதிலாக தண்ணியை விட்டு கூடி அவிய விட்டுக்கொள்ளலாம். இப்போ காணாதுக்கு மிச்சம் கொஞ்சம் தண்ணியும் விட்டுருக்குறேன். நான் இன்றைக்கி நல்லா வத்த விட்டு பிரட்டல் மாதிரி தான் எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் குழம்பு தன்மைன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியை விட்டு அவிய விட்டு கொள்ளுங்க. சேர்த்துட்டு இப்போ கறித்தூள் போட்டுக்கொள்ளுவோம். இது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இந்த அளவு தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தூளெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் கலந்து போட்டு இந்த நண்டு நல்லா அவிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ள போகிறோம். நல்லா அவிஞ்சு வர அளவுக்கு ஒரு மூடி ஒன்றை போட்டு தான் அவிய விட்டு கொள்ள போகிறோம்.
அவிஞ்சு கொஞ்சம் பத்தியும் பிரட்டு. நான் ஏன்னு சொன்னால் இன்றைக்கி பிரட்டல் தண்ணிக்கு தான் இறக்க போகிறேன். அதால் கொஞ்சம் பத்தும் வரைக்கும் மூடியை போட்டு அவிஞ்சு வர விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, இந்த இது நண்டு கொஞ்சம் பத்துற அளவுக்கு அவிஞ்சும் வந்துட்டுது, கொஞ்சம் பத்தியும் வந்துட்டுது. இப்போ நாங்கள் அந்த தேங்காய் பால் சொன்னான் நல்லா தடிப்பான பால் முதல் பால் எடுத்து வச்சுருக்கிறோம். ரொம்ப அதை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த நேரம் கொஞ்சம் உப்பை பார்த்துக்கொள்ளுங்க, காணாட்டில் உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துருக்குறேன். இப்போ இதையும் சேர்த்து ஒருக்கா கலந்து விட்டுட்டு இனி திருப்பி மூடி போட்டு உங்களோட குழம்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி விட்டுக்கொள்ளுங்கோ. நான் இன்றைக்கி நல்ல பிரட்டலாக எடுக்க போகிறதால நல்லா வத்த விட விட போகிறேன். உங்களுக்கு குழம்பு தன்மை வேணும்னு சொன்னால் கொஞ்சம் முன்னாலேயே நிப்பாட்டிடலாம். இப்போ மூடியை போட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் வத்த விட்டு கொள்ளுவோம். இப்போ மூடியை போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருந்தேன். இப்போ எனக்கு அளவாக வத்தி வந்துட்டுது. பாருங்கள், திறக்கக்கே தெரியும், பார்க்கவே அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், நல்லா வத்த விட்டுருக்கிறேன். வாசம் சூப்பராக இருக்குது. உப்பு புளியெல்லாம் பார்த்தா நல்ல அளவாக இருக்குது. இப்போ இந்த நேரம் நான் அடுப்பை நிப்பாட்டி கொள்ள போகிறேன். நீங்கள் உங்களுக்கு குழம்பு தன்மையாக வேணும்னு சொன்னால் கொஞ்சம் முன்னால் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுட்டு நிப்பாட்டி கொள்ளுங்க. நான் இன்றைக்கி நல்ல தடிப்பான ஒரு கறியாக தான் இறக்கி கொள்ள போகிறேன். பாருங்கள், இவ்வளோ தடிப்பாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. நீங்களும் உப்பு புளி உரைப்பெல்லாம் நல்ல அளவாக போட்டு செய்து பாருங்க, கறி சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. கறி நல்ல தடிப்பாக இருக்குது, அதோட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, நீங்களும் இப்படி ஒரு நண்டு கறி வச்சு புட்டோட பச்சரிசி சோறோட எல்லாம் சாப்பிட சூப்பராக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.